இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க Bigg Boss title winner Sandra பத்தி எரியும் பிக்-பாஸ் வீடு, கதறியழும் பிக்-பாஸ் HOUSMATE. வேற லெவலில் பிக்-பாஸ் ஒரு சீக்ரெட் கொடுத்தாலையும் கொடுத்தாரு. சாண்ட்ரா சும்மா தரமான சம்பவம் செஞ்சுட்டாங்க. என்ன நடந்தது, எதை பற்றி இந்த வீடியோ முழுக்க பேச போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கான ஆஸ்கார். ஓகே ப்ரோ, என்ன கதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாண்ட்ராவுக்கு வந்து பிக்-பாஸ் வந்து ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுப்பாங்கல்ல, அந்த டாஸ்கில் சும்மா நம்ம இது வரைக்கும் பிக்-பாஸ் ஹவுஸில் அப்படி ஒரு ஒரு கண்டஸ்டனை பார்க்கவே இல்லைங்க. வேற லெவலில் இன்னைக்கு நீங்கள் எழுதி வச்சிங்க பிக் பாஸோட டைட்டில் வின்னருக்கு ஒர்த்து அப்படின்னு நினைச்சீங்கன்னா சாண்ட்ரா தான். என்ன ப்ரோ அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரே ஒரு சீக்ரெட் டாஸ்க் மட்டும் தாங்க கொடுத்தாங்க. பிக்-பாஸ் சாண்ட்ராவை கூப்பிட்டு ஒரே ஒரு சீக்ரெட் டாஸ்க், அதாவது நீங்க வந்து என்ன பண்ணணும்னா, ஆல்ரெடி இந்த ஹோட்டல் டாஸ்க்ல வேலை பார்த்துட்டு இருக்கிற யாராவது ஒருத்தரை தானே நான் பழைய பதவி வந்து நான் விலகிக்கிறேன், நான் இதுக்கு ஒர்த்தே இல்லை, நான் வேலை செய்யலை அப்படின்னு கிளம்பி போக வைக்கணும். அப்படி வச்சுட்டா ரெண்டு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ். ஒன்று, நீ உங்களுக்கு உங்களுக்கு கூட்டணியாக யாரையாவது சேர்த்துக்கிங்க அப்படின்னு சொன்னோடனே பிரஜன் தன்னோட ஹஸ்பண்டை வந்து கூட்டணியாக வந்து ரெண்டு பேரும் ஆட் ஆகிக்கிறாங்க. இந்த கேமில் வந்து சாண்ட்ரா ஜெயிச்சிட்டாங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ரெண்டு பேர் டைரெக்டாக ஒருத்தரை இந்த வாரத்தில் நாமினேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஓகே பாஸ் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்த சாண்ட்ரா சும்மா உங்கூராட்டம் எங்கூராட்டம் இல்லைங்க, வேற மாதிரி அழுகுனி ஆட்டம் எல்லாத்தையும் அழ வச்சுட்டாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, நம்ம விக்ரம்லாம் எனக்கு மேனேஜர் பதவியே வேண்டாம் அப்படின்னு கதறி எழுதாங்க, திவ்யா அழுதாங்க, தீபக்கன் அழுதாங்க, வந்த கெஸ்டவே அழ வச்சாங்க. என்ன தகுதி வேணும்? சாண்ட்ரா சும்மா விஜய் பார்வதி எல்லாம் ஆஹாஹாஹா ஓஹோஹோ அப்படிதான் பண்ணுவோம் பார்வதி, இப்படிதான் பண்ணுவோம் பார்வதின்னு சும்மா கதற விட்டு தெறிக்க விட்டு பார்வதி எல்லாம் காணாம போயிடுச்சுங்க. பிக்-பாஸ் முப்பது நாள் பிக்-பாஸ் வீட்டுல தூங்கின எல்லா ஹவுஸ்மேட்டையும் அடிச்சு நிறுத்தி கெஸ்ட்டு சி அந்த கெஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா துடி துடிச்சு போயிட்டாங்க. என்னடா நடக்குது, என்னடா பண்றாங்க அப்படின்னு. ஒரே ஒரு டாஸ்க்ல ஒட்டுமொத்த ஹவுஸ் எல்லாத்தையும் கெஸ்ட்டு உள்ள இருக்கிற கண்டஸ்டன் எல்லாத்தையும் ஆட வச்ச சாண்ட்ரோக்கு டைட்டில் வின்னர் ஆகக்கூடிய தகுதி முழுசு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பேச போகிறோம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பிக் பாஸ்ல யாரை உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சாண்ட்ரோ ஏன் ஒர்த் அப்படின்னா, அந்த ஒரே டாஸ்க்குங்க, யோசிச்சு பாருங்க. உள்ள நூறு டாஸ்க் இந்த முப்பது நாளில் கொடுத்துருப்பாங்க. அந்த முப்பது டாஸ்க் முப்பது நாள்லையும் கொடுத்த டாஸ்க்கு ஒர்த்தே இல்லாத கண்டஸ்டனை பார்த்துட்டு இருந்த நம்மளுக்கு வெயிட்டாக ஒரு ரோலை பார்த்தோன்னே சும்மா ஏ அள்ளு விடுதுடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. விஜய் பார்வதி எல்லாம் போயிட்டு, என்ன பார்வதி உங்களுக்கு புரிகிற மாதிரி தான் சொல்றேன், உங்க ஸ்டைல தான் சொல்றேன், கேட்க முடியாது, நான் பண்ண முடியாதுன்னு சும்மா ஆடு ஆடுன்னு ஆடி உள்ள இருக்கிற கெஸ்ட்டு திவ்யா அழுக வச்சாங்க, திவாகரனை அழுக வச்சாங்க, விக்ரமனை அழுக வச்சாங்க. ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்டையும் அழுக வச்சு அவங்க நினைச்சதை சாதிச்சிட்டாங்க. அவங்க தான் கேம்ல ஜெயிச்சாங்க. அந்த கேம்ல ஜெயிச்சதுல வந்து அவங்க பண்ணின அட்ராசிட்டி லூட்டியில சும்மா கதற விட்டுட்டாங்கல்ல. இதை விட பிக் பாஸ் டைட்டில் வின்னருக்கு என்ன தகுதி வேணுங்க? நீங்க யோசிச்சு பாருங்க, முப்பது நாளா பிக் பாஸ் எதுக்குடா பார்த்தோம் அப்படின்னு, எதுக்குடா பாக்குறோம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருந்த நம்மளை சூடு பிடிச்சிருச்சுடா, இனிமேல் தான்டா ஆட்டம் அப்படின்னு ஆரம்பிச்சதே சாண்ட்ரா தான். வைல்ட் கார்டு என்ட்ரி வேற லெவலில் பண்றாங்க. திவ்யா சூப்பராக விளையாடுறாங்க, சாண்ட்ரா சூப்பராக விளையாடுறாங்க, பிரஜன் சூப்பராக விளையாடுறாங்க. அமித் அவர்லாம் ரொம்ப நல்ல மனுஷன், அவரெல்லாம் பாவம் போயிட்டு அமித் அவர் விக்ரமன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மனிதர். நல்ல மனிதர்களுக்கு, பாவப்பட்ட மனிதர்களுக்கு, அப்பாவி மனிதர்களுக்கு பிக் பாஸ் வீட்டில் இடமில்ல. அராத்தா இருக்கணும், உருட்டா இருக்கணும், வில்லித்தனமா இருக்கணும், கண்டதெல்லாம் பண்ணணும், எவனையாவது வயித்தெரிச்சலாக்கிட்டு இருக்கணும், தர்பூசணி மாதிரி அந்த மாதிரி பண்றவனுக்கு மட்டுமே பிக் பாஸ் ஹவுஸ்ல வேலை அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் லைக் பண்ண மறந்துடுறீங்க, கமெண்ட் பண்ண மறந்துடுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கு, எல்லாத்தையும் பண்ணி விட்டுருங்க. பிக் பாஸ் பற்றி லைவ் அப்டேட்ல அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் மக்களே.